Tube Tamil வணக்கம். அமெரிக்கா கனடா இடையே ஆன நட்பு இனி கடந்து போன ஒன்றாகிவிட்டது என்று கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னே குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ், அவருடைய மனைவி, அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஆகிய மூவரும் கிரீன்லாந்து நோக்கி பயணமாகி இருக்கின்றார்கள். இன்று மாலை ஆறு மணி அளவில் ஜே டி வேன்ஸினுடைய உரை வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக கனடா அமெரிக்கா இடையே ஆன நட்பு இனி பழைய கதையாகிவிட்டது, இதுவும் கடந்து போகும் என்பது போல அந்த நட்பு காலம் கடந்தே போய்விட்டது என்று கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னே குறிப்பிட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி வரிக்கு மேல் வரி என்று தன்னுடைய சகோதர நாட்டை எழும்ப முடியாத அளவிற்கு மிக மோசமான நெருக்குவாரத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால் ஏற்பட்ட விரக்தியில் கனடா விலகி நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த கருத்திற்கான அடிப்படை காரணம் டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய வரி கொள்கையே. அதை தொடர்ந்து வரும் இரண்டாம் திகதி வர இருக்கின்ற அடுத்த வரி கனடாவை தூக்கி அடிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவுடன் இருந்த ஆழமான பொருளாதார பிணைப்பு, அமெரிக்காவுடன் இருந்த மிக ஆழமான இராணுவ பிணைப்பு அனைத்தும் கடந்து போய்விட்டது என்று கூறியிருக்கின்றார். இது அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய இழப்பாக மாறியிருக்கின்றது. கனடா என்கின்ற நாடு அமெரிக்கா விதித்த வரி சுமையில் அமிழ்ந்து போகாமல் இருக்க அமெரிக்கா அல்லாத மற்ற நாடுகளிடம் தன்னுடைய வர்த்தகத்தை விருத்தி செய்யும் என்றும் அமெரிக்காவினால் ஏற்பட்ட இடைவெளியை அப்படித்தான் தங்களால் நிரவல் செய்ய முடியும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இதனால் கனடாவிற்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையே புதிய நல்லுறவு ஏற்பட்டிருக்கின்றது. எப்படி அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியம் நல்லுறவு கொண்டிருந்ததோ அதுபோல இப்பொழுது கனடா ஐரோப்பிய ஒன்றிய புதிய தேன்நிலவு உருவாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய எதிர் நடவடிக்கைகளை எப்படி எதிர்கொள்வது என்பது தொடர்பாக கனடாவினுடைய பிரதமர் பல கூட்டங்களை நடத்தியதன் பின்னதாக அமெரிக்காவுடனான உறவு கடந்து போய்விட்டது என்று துணிகரமாக கூறியிருக்கின்றார். ஏனென்றால் இனியும் அமெரிக்கா பற்றி எதையும் பேசாமல் மௌனமாக இருக்க முடியாது, எனவே வெளிப்படையாக பேச வேண்டிய தருணம் வந்துவிட்டது. கனடா மக்களினுடைய வேலை வாய்ப்பு, எங்களுடைய நாட்டின் சிறப்பு, ஆள்புலம், எல்லை, மரியாதை போன்றவற்றை நாங்கள் பாதுகாக்க வேண்டி இருக்கின்றது. அமெரிக்காவை விட இவற்றிற்குத்தான் நாங்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய கருத்தாகும். வியாழக்கிழமை காலை டொனால்ட் ட்ரம்பும் கனடாவினுடைய பிரதமரும் தொலைபேசி வழி பேசியதாக செய்திகள் வந்தாலும் அப்படி எந்த பேச்சுக்களும் நடைபெறவில்லை என்று அவர் கூறுகின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய தொலைபேசி அழைப்பிற்காக தாம் காத்திருப்பதாக கூறியிருக்கின்றார். எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி ஏப்ரல் கனடாவில் பொது தேர்தல் வருகின்றது. இந்த வரி போர் தேர்தலில் பிரதிபலிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடா என்கின்ற நாடு உயர்நிலைக்கு வரும் வழியில் டொனால்ட் ட்ரம்ப் அதனுடைய கால்களை தட்டி வீழ்த்தி இருக்கின்றார் என்பது இப்போதைய கனேடிய பிரதமரனுடைய குற்றச்சாட்டாகும். என்ன நடைபெறப் போகின்றது? கனடா மக்களினுடைய தீர்ப்பு தேர்தலில் பிரதிபலிக்கும். இதுபோல மிகச்சிறந்த நம்பிக்கையான பக்கத்தில் இருக்கும் கனடாவை இழந்து தூரத்தில் இருக்கும் கிரீன்லாந்து நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றது அமெரிக்கா. அந்த நாட்டில் ஐம்பத்தி ஆறாயிரம் மக்கள் மட்டுமே இருக்கின்றார்கள். கிரீன்லாந்தை கைப்பற்றுவதன் மூலமாக அல்லது தம்மிடம் எடுத்துக்கொள்வதன் மூலமாக அமெரிக்காவையும் பாதுகாக்கலாம், சர்வதேசத்தையும் பாதுகாக்கலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். இன்று பகல் பதினோரு மணிக்கு கிரீன்லாண்டினுடைய டெமோக்ராட் கட்சி நான்கு கட்சிகளை இணைத்து, அங்கிருக்கும் ஐந்து கட்சிகளில் நான்கு கட்சிகள் ஒன்றாக இணைந்து புதிய ஆட்சி ஒன்றை உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த ஆட்சி சற்று முன்னதாக தன்னுடைய சத்திய பிரமாணத்தை எடுத்திருக்கின்றது. வருகின்ற திங்கட்கிழமையில் இருந்து இவர்களுடைய பணி ஆரம்பமாக இருக்கின்றது. அத்தருணம் இவர்களுடைய வேலை திட்டம் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வான்ஸ் கிரீன்லாந்துக்கு செல்லுகின்றார். ஆனால் கிரீன்லாந்து நாட்டில் இப்பொழுதுதான் அமைகின்றது அரசு. அவர்கள் தன்னை வரவேற்காவிட்டாலும் அவர்களுடைய வரவேற்பு ஒன்றும் எனக்கு தேவையில்லை, எங்களுடைய நாட்டினுடைய இராணுவ முகாம் இருக்கின்ற இடத்திற்கு நான் செல்லுகின்றேன், அதற்கு அனுமதி எதுவும் கிடையாது என்று ஜே டி வான்ஸ், அவருடைய மனைவி, பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வேல்ச் ஆகியோர் புறப்பட்டு சென்றிருக்கின்றார்கள். இவர்கள் இன்று மாலை நாலரை மணிக்கு கிரீன்லாந்தை சென்றடைவார்கள். அதன் பின்னர் அவருடைய உரை இடம்பெறும். இவருடைய வரவு கிரீன்லாந்தை தானே எடுத்துக்கொள்வதாக அமெரிக்கா கூறினாலும் கூட கிரீன்லாந்தை வைத்து எதையும் செய்துவிட முடியாது. கிரீன்லாந்தில் இப்பொழுது இருக்கின்றது வெறும் நூற்றி ஐம்பதிலிருந்து இருநூறு வரையான அமெரிக்க இராணுவத்தினர் தான். கிரீன்லாந்து ஒரு முக்கியமான தீவாக இருந்திருந்தால் அமெரிக்கா தன்னுடைய இராணுவ முகாமில் பெருந்தொகையான இராணுவ வீரர்களையும் அந்த தீவை கண்காணிக்கின்ற, அதை சுற்றிய பகுதிகளை கண்காணிக்கின்ற பகுதிகளை இன்று நினைப்பதை போல ஏன் அன்று அதி தீவிரமாக செய்யவில்லை என்பதெல்லாம் கேள்விகளாக இப்பொழுது எழுந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இப்பொழுது ரஷ்யா வடதுருவத்தில் கால் பதித்து விட்டது. சீனாவின் கால்களும் அங்கு உறுதியாக பதிந்துவிட்ட நிலையில் அமெரிக்கா மிக தாமதமாக கிரீன்லாந்துக்கு சென்றிருக்கின்றது. கிரீன்லாந்தை கைப்பற்றுவதன் மூலமாக வடதுருவத்தில் அமெரிக்கா இழைத்த தவறுகளை மறைப்பதற்கு அமெரிக்க மக்களுக்கான ஒரு நாடக அரங்கை உருவாக்கினாலும் உண்மையில் அமெரிக்காவினுடைய ராஜதந்திரம் ரஷ்யா வடதுருவத்தில் கால் ஊன்றாமல் தடுத்திருக்க வேண்டிய கடமையை சரிவர செய்யவில்லை என்கின்ற விமர்சனங்கள் இப்பொழுது எழுந்து கொண்டிருக்கின்றன. அதேவேளை தாய்லாந்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக தலைநகரில் பல கட்டிடங்கள் இடிந்து விழுந்திருக்கின்றன. பர்மாவிலும் இது உணரப்பட்டிருக்கின்றது. இதுவரை கிடைத்த தகவல்களில் மூன்று பேர் இறந்திருக்கின்றார்கள். எண்பத்தி ஒரு பேர் பெரும் கட்டிடம் ஒன்று இடிந்து விழுந்ததில் அந்த கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கப்பட்டு கிடப்பதாகவும் கூறப்படுகின்றது. மீட்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இறந்தோருடைய தொகை மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.